இப்போ ஒரு செய்தி ஒன்று வெளியாயிட்டிருக்கு. அதாவது மணிரத்னம் தலைவர் Rajinikanth அவர்கள் இணைந்து ஒரு புதிய படத்தில் ஒர்க் பண்ண இருந்தாங்க. ஆனால் Thuglife படத்தோட தோல்வியால் தலைவர் Rajinikanth அவர்கள் மணிரத்னம் கூட படம் பண்ணலை, அதை வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு செய்திகள் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. அதாவது தலைவரை பொறுத்தவரையும் ஒரு படத்தில் கமிட் ஆயிட்டார், ஓகே சொல்லிட்டார் அப்படின்னா அந்த படத்தில் இருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிச்சுட்டு வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, பட் ஓகே சொன்னதுக்கப்புறமா தலைவர் வந்து பின்வாங்க மாட்டாங்க. இப்போது Thuglife படத்தோட தோல்வியால் தலைவர் வந்து மணிரத்னம் கூட படம் பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் பொய்யான விஷயம். முதல்ல தலைவரும் மணிரத்னமும் புதிய படம் பற்றிய பேச்சுவார்த்தையை நடத்தலை. இதை வந்து மணிரத்னமே சமீபத்திய ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தார். ஏன்னா தலைவருக்கு உண்டான கதையை நம்மகிட்ட இருந்தால் தான் அவரை அப்ரோச் பண்ண முடியும். அவர் ஒரு பிரம்மாண்டமான நடிகர், ஒரு மிகப்பெரிய ஸ்டார். அவரை நம்ம அப்ரோச் பண்ணும்போது அதற்கு தகுந்த தீனி நம்ம போடணும். சும்மா நம்ம வந்து சிம்பிளான கதையை வச்சுட்டு அவரை வந்து அப்ரோச் பண்ண முடியாது அப்படின்னு தான் மணிரத்னம் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அதனால் இப்போது Thuglife தோல்வியால் அவர் படம் பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. இன்னொரு விஷயம், ஒரு படத்தோட தோல்வியால் தலைவர் ஒத்துக்கிட்ட படத்தை ட்ராப் பண்ணுவாங்களா அப்படின்னா அது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இதற்கு முன்னதாகவே ஒரு சம்பவம், நெல்சன் திலீப்குமார் வந்து ஜெயிலர் படத்தை இயக்கும்போது முன்னாடியே அந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியாயிருச்சு. ஆனால் பீஸ்ட் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அந்த படத்துக்கு வந்து நெகட்டிவ் விமர்சனங்கள் குவிந்த வண்ணம் இருக்குது. அப்படி இருந்தும் கூட நெல்சன் மேலே நம்பிக்கை வச்சு தலைவர் வந்து, தலைவர்கிட்ட இத்தனைக்கும் எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க நெல்சன் வேண்டாம் அப்படின்னு. ஆனால் தலைவர் வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நெல்சன் மேலே நம்பிக்கை வச்சு அவரை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி இயக்குனராக மாற்றினார். ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம கமிட் பண்ணிட்டோம், இப்போ நம்ம வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அது என்ன அவருக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தலைவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவர் வந்து ஒரு படத்தில் புக் ஆகிட்டார்னா அதன் பிறகு அந்த படத்தை வெற்றிகரமாக முடித்து கொடுக்குற வரையும் தலைவர் வந்து ஓய மாட்டாங்க. அதனால் Thuglife தோல்வியால் மணிரத்னம் கூட தலைவர் படம் பண்ணலை அப்படிங்கிறது பொய்யான விஷயம். முதல்ல மணிரத்னமும் தலைவரும் இணையும் அந்த படத்துக்கான பேச்சுவார்த்தையே நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை.